பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் டுவெண்ட்டி எயிட், தோள்பட்டையை அசை வைப்பது எப்படி? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தோள்பட்டையை பின்னாடி போயிட்டு முன்னாடி கொண்டு வரது எப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தோள்பட்டையை மேலே தூக்குறது. தெரபிஸ்ட் அதே மாதிரி ஃபுல்லாக மேலே இது பண்ணிக்கணும். பண்ணிட்டு நல்லா நல்லா மேலே கொண்டுட்டு போயிடணும். இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஷோல்டர் சப்லக்வேஷன் இருந்துச்சுன்னா இந்த லெவலுக்கு மேலே தலைக்கு மேல் பகுதி போகக்கூடாது. ஷோல்டர் சப்லோகேஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மேலே கொண்டுட்டு போயிடலாம். கொண்டுட்டு போயிட்டு இந்த இடத்துல தெரபிஸ்ட் நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு சார் கீழே தள்ளுங்க. இப்படி தள்ளும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியேட் ஆரம்பிப்பாங்க. இப்படி தள்ளும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டரு, எல்போ, ரிஸ்ட், ஃபிங்கர்ஸ் இது எல்லாமே ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு தள்ளுறது வந்து இந்த அளவுக்கு ஃபுல் ரேஞ்சுக்கு வரணும். அதே மாதிரி நல்லா மேலே தூக்கிட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் ரேஞ்ச் போகலாம். போயிட்டு சார் கீழே தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க. இதை தள்ளிட்டு கீழே கொண்டு வரலாம். இதை கொண்டு வந்து இதை வந்து ஃபுல் ரேஞ்சுக்கு வரணும். இப்படி வந்தால் தான் இந்த தோள்பட்டை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பாருங்க, ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கிறதுனால அப்படியே இருக்கு. ஸோ கையை மடிங்க சார். இப்போ இப்படி மடிச்சு பாருங்க. மடிங்க, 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 நல்லா மடிங்க, நல்லா மடிங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் பார்த்ததுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எல்போவை மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிக்கும். Thank you.